கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேதவசனம் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின மூன்றாம் நிருபம் பதினொன்றாம் வசனம். பிரியமானவனே, நீ நன்- நீ தீமையானதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று. நன்மைசெய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமைசெய்கிறவன் தேவனை காணவில்லை. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை சொல்லும்போது நன்மைசெய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமைசெய்கிறவன் தேவனை காணவில்லை. நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? நம்ம நன்மை செஞ்சுட்டு இருக்கோமா, தீமை செஞ்சுட்டு இருக்கோமா? நம்மளை நாம் நிதானிச்சு பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில வேத இயேசு கிறிஸ்து சொன்னபடி ஒரு மற்றவங்களை நேசிச்சு தேவனை தேவனோட கற்பனைக்கு வாழ்ந்து கரெக்டாக வாழ்ந்துட்டு இருக்கோமா, இல்லை தீமை செய்கிறோமா? தீமைனா நம்ம ஒருத்தருக்கு விரோதமாக போகிறதும் பாவம் தான், கற்பனைக்கு மீறதும் தீமை தான். கற்பனை மீறுறது இது பண்ணிட்டு இருக்கோம். ஏன் நம்ம நினைச்சிட்டு இருப்போம் நம்ம கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோம், நான் கரெக்டாக சர்ச்சைக்கு போயிட்டு இருக்கோம், ஆஹ் நம்ம கரெக்டாக நான் நன்மை தான் பண்ணிட்டு இருக்கேன், நான் நிறைய ஹெல்ப் பண்ணுறேன் உங்களுக்கு, நான் கரெக்டாக நன்மையாக இருக்கேன். ஆனால் நம்மளோட வாழ்க்கையை நல்லா வேதத்தின்படி, வேதத்தை நம்ம ஒரு ஒரு ரெஃபரன்ஸாக வச்சு நம்ம வாழ்க்கையை நம்ம நிதானிச்சு பார்த்தோம்னா நம்ம தீமை செய்கிறோமா நன்மை செய்கிறோமான்னு தெரியும். தீமை உண்டுன்னா அது நம்ம அதில் கர்த்தர்ட்ட இன்னைக்கு மன்னிப்பு கேட்டு அந்த தீமை எடுத்து போட்டு ஒரு நன்மை செய்ய முழுமையாக போடுவோம். அப்படி நன்மை செய்யும் போதுதான் அவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். உங்களோட தீமை இருக்குன்னா நீங்கள் தேவனுக்கு நீங்கள் தேவனால் தேவனை நீங்கள் காணவே இல்லை. நம்ம சர்ச்சைக்கு போகலாம், நம்ம வந்து ப்ரேயர் பண்ணலாம், எல்லாம் அந்நிய எது எது பேசினாலும் சரி, நீ ஆவிக்கு தீர்க்கதான் செய்து சொன்னாலே தேவனை உங்களுக்கு தீமை இருக்குமானால் நீங்க தேவனை காணவில்லை. இந்த வேளையில நம்ம ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையை சரி பார்ப்போம், நம்மளை நாமே நிதானிச்சுப்போம். நம்மளை யாரும் சொல்லணும், நம்ம நம்ம வாழ்க்கை நமக்கு தான் தெரியும். நம்ம வாழ்க்கை வேதத்தை நிதானித்து பார்த்து ஏதாவது தீமை இருக்குமானால் எல்லா தீமையத்தையும் அறிக்கை பண்ணி விட்டுவிட்டு நன்மை செய்ய பழகுவோம், அதை பிரயாசப்படுவோம். கண்டிப்பாக அந்த பூமியில தேவன் உங்களோடு இருப்பார். அந்த பூமி எல்லாரும் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். நீ நீங்கள் தேவனால் உண்டாக்கப்பட்டவர்கள். நீங்க பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும் பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.